அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஞானசேகரன் குற்றவாளி அப்படின்னு நீதிமன்றம் அதிரடியாக தீர்ப்பு வழங்கியிருக்கு. தண்டனை விவரம் இனிமேல் தான் அறிவிக்கப்படும் சொல்ற சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கை பற்றி உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
இந்தியாவில் கடந்த ஆண்டு நடந்த ஒரு மிக பெரும் ஒரு சம்பவமாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் பயில்கின்ற மாணவியுடைய பாலியல் வழக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லெவலில் பூகம்பம் ஏற்பட்டுச்சு. அந்த வழக்கில் வந்து குற்றவாளி யாருன்னு சொல்லி காவல்துறை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பிற கட்சிகள், ஆளுகின்ற அரசு தவிர்த்து பிற கட்சிகள் அனைத்தும் வந்து ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்திலும் போராட்டத்திலும் ஈடுபட்டாங்க.
யார் அந்த சார் அப்படின்லாம் கேட்டாங்க.
ஆமாம், அனைத்து தரப்பினரும் ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் ஈடுபட்டதுக்கு அப்புறமா காவல்துறையினரால் ஞானசேகரன் அப்படின்னு ஒரு நபரை வந்து குற்றவாளியாக ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அது ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அந்த மாணவியுடைய புகாரில் அவர் தொலைபேசியில் யாரோ ஒருத்தர்கிட்ட தகவல் கூறியதாகவும் அது சார் சாருன்னு சொல்லி பேசினார். அதனால் ஞானசேகரன் மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சிலர் வந்து இந்த வழக்கில் இருக்காங்க, அவர்களையும் சேர்ந்து விசாரிக்கணும், தமிழக காவல்துறை இது பண்ணணும், இந்த வழக்கை வந்து விசாரிக்க தனியாக ஒரு புலனாய்வு டீம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லி அனைத்து அனைத்து தரப்பினர்களும் ஒரு வாதத்தையும் ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் ஏற்பட்டாங்க. இதற்கிடையில் தமிழக காவல்துறையுடைய சீரிய இன்வெஸ்டிகேஷன் வந்து என்ன பண்ணுறாங்க, என்னென்ன நடந்துச்சு, சம் சம்பவத்தை என்ன நடந்துச்சு, எப்படி ஒரு ஞானசேகரன் உள்ளே வர்றாரு, ஞானசேகரன் யார், அவருடைய பின்புலம் என்ன அப்படின்னு எல்லா விஷயத்தையும் வந்து பொதுமக்களுக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வராங்க. ஞானசேகரன்றவர் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்துக்கு வாசலில் பின்புறம் உள்ள வாசலில் ஒரு பிரியாணி கடை நடத்தி வருவதாகவும், ஆளுகின்ற கட்சியில் மாணவரணி அமைப்பாளராக இருந்ததாகவும் ஒரு இது சொல்கிறாங்க. அப்போது ஆளுகின்ற அரசு என்ன சொல்லுது, எங்களுடைய கட்சியை சார்ந்த நபராக இருந்தாலும் சரி அவர் குற்றவாளினா கண்டிப்பாக தண்டனை வாங்கி தரணும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் உடனே உடனே அவங்கள பிடிச்சி ரிமாண்ட் பண்ணுறாங்க. அடுத்தடுத்த நடந்த இன்சிடென்ட்ஸ்லாம் வந்து பார்க்குறாங்க, அவரோட செல்ஃபோனை கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க, அவர் யார்கிட்ட அந்த டைம் பேசினார்னு பார்க்குறாங்க. அந்த டைம் பார்க்கும்பொழுது அவருடைய செல்ஃபோன் ஃப்ளைட் மோடில் இருந்ததாகவும் அவர் யாருக்கிட்டேயும் வந்து பேசலை, அந்த மாணவியை வந்து பயம் பொறுத்துறதுக்காக அந்த மாதிரி பேசியிருக்கார் அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் போட்டாங்க. அப்புறம் அந்த மாணவியுடைய சார்பாக கம்ப்ளைண்ட், அப்புறம் ஸ்டேட்மெண்ட், அப்புறம் அவங்க மட்டும் சொல்லாமல் இது இன்னும் இரண்டு மூன்று மாணவிகளும் சேர்ந்து இதே மாதிரி பாலியல் வன்கொடுமைக்கு ஞானசேகரனாக ஆளாக்கப்பட்டுள்ளார்கள் சொல்லிட்டு அடுத்தடுத்த கம்ப்ளைண்ட் வந்துச்சு. அப்புறமா அந்த வழக்கு இன்று இன்றைய தேதி வரை அவர் சிறையில் தான் இருக்கார். சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை வந்து எக்ஸ்பிரே ட்ரையல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் எங்களுடைய நீதிமன்ற வார்த்தையில், அது வந்து ஸ்பீடி ட்ரையல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த எக்ஸ்பிரே ட்ரையல் வந்து சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு கடற்கடன்னு இந்த கேஸை வந்து உடனே சார்ஜ் ஷீட் போட்டெல்லாம் கொண்டு வராங்க. கடந்த மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி தான் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தாங்க இந்த வழக்கில். இரண்டு மாதத்துக்குள்ளே இந்த வழக்கை வந்து முடித்து வைத்த மகிழா நீதிமன்ற நீதிபதி அவர்கள் இந்த வழக்கில் ஞானசேகரன் குற்றவாளி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க.